Death சர்டிஃபிகேட்டுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த death certificate original signed காப்பியை நம்ம யூஸ் பண்ணுற மொபைல், லேப்டாப் இல்லை சிஸ்டம் யூஸ் பண்ணி ஈஸியாக டவுன்லோட் பண்ணலாங்க. அதை ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜராக விளக்குறது தான் இந்த வீடியோ. தொடர்ந்து பாருங்கள். இது Corporate Politics two point O. நம்ம சேனல்லே பார்த்தீங்க அப்படின்னா பர்த் சர்டிஃபிகேட்டுக்காக போன வீடியோ போட்டிருந்தோம். அதில் இப்போ சொன்ன மாதிரியே தான் பர்த் சர்டிஃபிகேட்டுக்கு நம்ம வந்து சிஆர்எஸ் டிஎன் டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டுக்கு போயிருந்தோம். அதே மாதிரி தான் டெத் சர்டிஃபிகேட்டுக்கும் இதே வெப்சைட்டுக்கு தான் வரும். சிஆர்எஸ் டிஎன் டாட் ஓஆர்ஜி இதோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அதில் பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு மூணாவது ஆப்ஷன் இருக்குது பாருங்க. மூணாவது டேப்ல சர்டிஃபிகேட் டவுன்லோட் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பர்த்னு இருக்குது, செகண்ட் ஆப்ஷன் டெத்துன்னு இருக்குது. ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஃபார்ம் வரும். ஸோ இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த என்னென்ன இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா, இறந்தவரோட ஜெண்டர் மேலா ஃபீமேலா, என்ன டிஸ்ட்ரிக்டில் பிறந்தார், என்ன இறந்தாரு, அதே மாதிரி பிளேஸ் ஆஃப் டெத்து, ஹாஸ்பிட்டல் இறந்தாரா இல்லை ஹோம்ல இருந்தாரா. இப்போ ஹாஸ்பிட்டல்னா ஹாஸ்பிட்டல் செலக்ட் பண்ணணும், ஹோம்னா அதாவது ஹோமோட அட்ரஸ் அடிக்கணும், டேட் ஆஃப் டெத் வேணும், அப்புறம் ஒரு மொபைல் நம்பர். இங்கே மொபைல் நம்பர் வந்து ஓடிபி எல்லாம் வராது, ரெண்டு கேப்ஷா இருக்குது, அதை வெரிஃபை பண்ணால் போதும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து ஒரு டெத் சர்டிஃபிகேட் போட்டு பார்க்கலாம். இப்போ மேல்னு சூஸ் பண்ணிக்கோங்க. என்ன டிஸ்ட்ரிக் அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிங்க. எல்லா டிஸ்ட்ரிக்குமே இருக்குது. நம்ம எக்ஸாம்பிள் கோயம்புத்தூர்னு செலக்ட் பண்ணிக்கிறோம். இங்கே ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. பிளேஸ் ஆஃப் டெத் ஹாஸ்பிட்டல் choose பண்ணிக்கலாம், ஹோம் ஆர் அதர்ஸ்னு சூஸ் பண்ணிக்கலாம். ஹாஸ்பிட்டலாக இருந்தால் எந்த ஹாஸ்பிட்டல் நீங்கள் சூஸ் பண்ணணும். ஹோம் ஆர் அதர்ஸ்னா எதுவுமே சூஸ் பண்ண வேண்டியதில்லை. இதில் விஏஓ பேர் வச்சிருக்கிறவங்க எல்லாமே வந்து அங்கே ரெஜிஸ்டர் பண்ணது எல்லாமே லிஸ்ட் ஆகும் அந்த டேட்டில். ஸோ இங்கே வந்து நம்ம ஹாஸ்பிட்டல்னு சூஸ் பண்ணி பார்க்கலாம். இங்கே வந்து உங்களுக்கு என்ன ஹாஸ்பிட்டல் பரிச்சயமாக இருக்கோ அந்த மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டலாக சூஸ் பண்ணிக்கோங்க. Example Coimbatore medical college hospital அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கோங்க. ஏதோ ஒரு டேட்டா நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மொபைல் நம்பர் கொடுக்கணும். மொபைல் நம்பர் கொடுக்குறதுனால ஓடிபி வரும்னு நினைக்காதீங்க. ஓடிபியில் எதுவுமே வராது. ரெண்டே ரெண்டு கேப்ஷா மட்டும் ஃபில் பண்ணணும். அதை பார்த்து கரெக்டாக ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா, வியூங்கிற டேட்டாவை ஃபில் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா டேட்டாமே வரும். ஸோ நீங்கள் வந்து கொடுத்துருக்கிற டேட்டா வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு பார்க்கணும் எல்லாமே. ஸோ வியூ அப்படிங்கிறத கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த லிஸ்ட் ஆஃப் டேட்டாஸ் ஃபுல்லாகவே வரும். அந்த தேதியில் அந்த குறிப்பிட்ட ஹாஸ்பிட்டலில் இறந்தவங்களோட டீட்டெயிலாக வரும். நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கணும். இறந்தவரோட பேர் கரெக்டாக இருக்கா, அவரோட ஜெண்டர் கரெக்டாக இருக்கா, டேட் ஆஃப் டெத் கரெக்டாக இருக்கா, father name, mother name, registration date இதெல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் இந்த ரெஜிஸ்டர் நம்பர் கீழே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரெஜிஸ்டர் நம்பர் வந்து ஒரு ஹைப்பர் லிங்க் மாதிரி கிரியேட் பண்ணி வச்சிருப்பாங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டெத் சர்டிஃபிகேட் ஜென்ரேட் ஆகும். இந்த டெத் சர்டிஃபிகேட்டை வந்து கண்ட்ரோல் பி கொடுத்தீங்க அப்படின்னா சேவ் ஆஸ் பிடிஎஃப் கொடுத்து நீங்கள் பிடிஎஃப் எடுத்துக்கலாம். இந்த டெத் சர்டிஃபிகேட்டே பார்த்தீங்க அப்படின்னா ஒரிஜினல் டெத் சர்டிஃபிகேட், இது கலர் பிரிண்டோ இல்லை வந்து சாதாரண பிரிண்ட் எடுத்தீங்கனாலும் இந்த கியூஆர் கோடை வச்சு இது ஒரிஜினல் சர்டிஃபிகேட் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. இது ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு நினைக்கிறேன். இதில் ஏதாச்சும் சந்தேகங்கள், கேள்விகள் இருந்ததுன்னா இந்த வீடியோ கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் முடிஞ்ச வரல இதுக்கான பதிலை வந்து சீக்கிரம் கொடுக்க விரும்புகிறோம்.